அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லோருக்குமே நற்செய்தி உண்டாவதாக. ஆமீன் சொல்லுங்க எல்லோருமே. ஏன்னா இன்றைக்கான பதிவில் நற்செய்திகளை குவிக்கக்கூடிய ஒரு சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்தை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா நற்செய்திகளை, சந்தோஷமான விஷயங்களை தேடி கொண்டு வந்து தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வாழ்த்துக்களை குடும்பத்தாருக்கு குவிக்க செய்யும் சலவாத். இதனுடைய பெயரே வாழ்த்துக்களை தெரிவிக்கும் சலவாத்து தான். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு கண்டிப்பாக இந்த ஒரு அமலுக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்க. ஒரே ஒரு சலவாத்தை தான் நம்ம ஓத போகிறோம். அதற்கு நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சந்தோஷங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு தர்றான் அப்படின்னா அதை ஏன் நம்ம விடணும்? எனவே இன்றைய தினம் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதனால் இன்றைக்கு வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த சலவாத்தை ஓதுறதுக்கு தயாராகுங்க. யாருமே அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதுவும் இது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் ஜுமாவுடைய தினம். இந்த நாளின் சிறப்பு கொண்டு நமது அத்தனை காரியங்களையுமே அல்லாஹ் நமக்கு இலகுவாக நடத்தி தருவான். நம்ம நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த நற்செய்தி கூட இதை ஓதுறதின் காரணமாக நமக்கு கிடைச்சிரும். இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு 7 சிறப்புகள் இருக்குது, உடனே கிடைச்சிரும். நம்ம இதை ஓதணும் அப்படின்னாலே உடனே இந்த 7 சிறப்புகளை அடைந்து கொள்ள முடியும். இப்போது அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் இதை ஓதுறதுக்கு இன்னுமே நமக்கு ஆர்வம் கிடைக்கும். முதலாவது, அல்லாஹ் தாலாவிடமிருந்து நமக்கு ரிசுக்கு வந்து தாராளமாக இருக்குமா. இதை நம்ம இன்றைக்கு ஓதிக்கிட்டோம் அப்படின்னா தாராளமாக நமக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது, எல்லா வேலைகளுமே எல்லா காரியங்களுமே நமக்கு ரொம்ப எளிதாக இருக்குமா, ரொம்ப கஷ்டமாக நமக்கு எதுவுமே இருக்காதாம் இந்த வாரத்தில். மூன்றாவது, எந்த தேவையும் மிச்சம் இருக்காதாம். நம்ம ஒரு தேவை இது நடக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சாலே அது நமக்கு நடந்துருமா. இது ஒரு நற்செய்தி தானே. அடுத்தது நாலாவது சிறப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ் மட்டும் அல்லாது அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளும் நம் மீது அன்பு காட்டுமா. இதுவும் ஒரு நற்செய்தி தானே. நம்மள பலரும் எதிர்பார்க்கறது என்ன? நம்ம விரும்பக்கூடியவங்க நம்மளை நேசிக்கணும் அப்படிங்கிறது தானே. அதுவும் இதில் கிடைச்சிருது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தையே படைச்ச ரப்போட அன்பும் நமக்கு கிடைச்சிருது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நற்செய்திக்காவது நம்ம எல்லோருமே ஓதுறத விட்டுறக்கூடாது. இந்த சலவாத்தை வாழ்நாளில் ஒரு முறை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் தாலா மரண நேரத்தில் களிமாவை நசீபாக்கி வைக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்க. மறுமையினுடைய வாழ்க்கை நமக்கு நல்ல தொடக்கமாகறதுக்கு இது நமக்கு உதவியாக இருக்குது. அடுத்தது, ஆறாவதாக, நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு இனிமேல் எளிதாக கடந்து போயிடுறாமா. இப்போ நீங்கள் கடனாளியாக இருக்கீங்களா, அதை எளிதாக கடந்து போகிறதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பாதையை காட்டுவானா. நீங்கள் நோயாளியாக இருக்கீங்களா, அதை கடந்து போகிறதுக்கு அல்லாஹ் ஒரு வழியை காட்டுறானா. அல்லது ஒரு பெரிய ஒரு தேவையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, அதை கடந்து போகிறதுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு உதவியாக இருப்பான். எப்படிப்பட்ட ஒரு செலவாத்தா இருக்குது பாருங்கள். அடுத்தது ஏழாவதாக, இந்த சலவாத் ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் தாலா கபரை வெளிச்சமானதாக ஆக்கி வைக்கிறானா, நிம்மதியானதாக இருக்குமா. அந்த கபரில் ஒரு சுடர் விட்டு எரியக்கூடிய அளவிற்கு ஒரு ஜோதி இருக்குமா, ஒரு வெளிச்சம் இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு சிறப்பும் நமக்கு கிடைக்குது. இந்த செலவாத்தை எத்தனை முறை ஓதணும் இந்த சிறப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா 111 தடவை ஓதணும்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணிக்கையில் வாழ்நாளில் ஒரு முறை, அதுவும் ஜுமாவுடைய தினத்தன்று ஓதி முடிக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 சிறப்பும் கிடைச்சிருதான். எனவே வார வாரம் நீங்கள் ஓதணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த ஒரு வாரம் இந்த சிறந்த ஒரு செலவாத்தை நீங்கள் 111 தடவை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இத்தனை சிறப்புகளும் உங்களுக்கு இலகுவாக கிடைச்சிரும். இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறதுக்கான நன்மையும் கிடைக்கும். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம சல்லி அலா சைதினா ஓ மௌலானா முஹம்மதிம் மஅதினில் ஜூதி வல் கரமி வ ஆலிஹி வ பாரிக் வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நன்மைக்கும் தாராள மனப்பான்மைக்கும் ஜோதியாகிய சங்கை பொருந்திய எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஸலவாத்தையும் சலாமையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், 111 தடவை ஒரே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அதோடு இந்த சலவாத்தை ஓதுறதுக்கு தொடர்படியாக நமக்கு நற்செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். அதோடு இந்த 7 சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதனுடைய பெயரே வாழ்த்துக்களை குவிக்கச் செய்யும் சலவாத்து தான். எனவே இந்த மகத்துவமான துல்ஹஜ் ஆரம்ப ஜுமாவுடைய தினத்தன்று இதை எப்படியாவது நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்க. இதை ஓதி இதனுடைய பரக்கத்தின் காரணமாக, இதனுடைய நன்மையின் காரணமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நற்செய்தியை நம் அனைவருக்கும் தாராளமாக வழங்குவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.